எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? தமிழராக பிறந்ததற்காக நீங்கள் பெருமைப்படுறவங்களா? அப்படின்னா உங்களுக்காக ஒரு நல்ல செய்தி நான் வச்சுருக்கேன். என்ன என்ன அப்படின்னு நீங்கள் எல்லாரும் ஆர்வமாக கேட்குறது எனக்கு புரியுதுங்க. கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்களேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கான்ற ஒரு அமைப்பு வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி சென்னை முகப்பேர் மேற்கு அமுதா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மிகப்பெரிய ஒரு விழாக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கு. என்ன விழா, அதனால் எங்களுக்கு என்ன லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நான் முதல்ல கேட்டேன் இல்லையா, தமிழை நேசிக்கிறவங்களும் தமிழராக வாழணும்னு விரும்புறவங்களும் நிச்சயமாக வந்து கலந்துக்க வேண்டிய ஒரு விழா. அப்படி என்ன அதில் சிறப்பு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க தானே? உங்ககிட்ட இருக்கிற திறமையை உங்களுக்கே தெரியாமல் வளர்த்தெடுக்க தமிழை மூச்சாக கொண்டு ஒரு மனுஷன் பாடுபட்டு இருக்கிறார். அந்த மனிதர் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அவர் அப்படி என்ன செய்கிறாரு அப்படின்னு புரிஞ்சிக்க வேண்டாமா? இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அமுதா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்களான்னு தெரியும். அப்படி என்னங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த இலக்கிய அமைப்புக்கு உலகமெல்லாம் கிளை இருக்குங்க. அப்படி அவங்க என்ன செய்கிறாங்க? ஒன்றும் இல்லைங்க, நம் உள்ள இருக்கிற அந்த தமிழ் உணர்வை தட்டி எழுப்புறாங்க. பெரியவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. பெரியவங்க சிறியவங்கன்ற எந்த வித்தியாசமும் இல்லைங்க. வயது வித்தியாசமே கிடையாது. இல்லத்தரசியாக இருக்கலாம், அலுவலகத்தில் பணிபுரியலாம், ஓய்வு பெற்றவர்களாக இருக்கலாம், படிக்கின்ற குழந்தைகளாக இருக்கலாம், கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம். அவரவர்களுடைய திறமைக்கேற்ப அவர்களுடைய திறமைகளுக்கெல்லாம் வழிகாட்டியாக அவருடைய திறமைகளையெல்லாம் உலகெங்கும் கொண்டு செல்வதற்கு இந்த அமைப்பு பயன்படுவதை நீங்கள் நேரில் வந்தால் நிச்சயமாக உணர்வீங்க. நான் சொன்னால் அது உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டாது. வந்து பாருங்க, தெரியும். நம்ம தானே சொல்வோம், ஊர் கூடினால் தேர் நகரும்னு. வாங்க எல்லோரும் இந்த தமிழ்தாயுடைய தேரை வடம் பிடிச்சு இழுக்கலாம், தமிழன்னு சொல்லலாம். நிச்சயமா ஞாயிற்றுக்கிழமை நான் அங்கே இருப்பேன். உங்களையும் எதிர்பார்க்குறேன். வர்றீங்களா? விழால சந்திப்போம். வணக்கம்.